Hi friends, welcome to Jeeva's garden. இனிய தமிழ் புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது மந்தாரை, ஒயிட் மந்தாரை சொல்லுவாங்க. பாருங்கள், நல்லா அழகாக பூத்துருக்கு பாருங்கள். கார்டனே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். சம்மர்னே தெரியலை. இன்றைக்கி கனி காணும் நாள். மலர் கனி எல்லாமே நம்ம கார்டனில் நிறையா இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்துருக்குன்னு சொல்லி. இது பன்னீர் பூன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நம்ம கார்டனில் உள்ள காய் பூவுமே பார்க்குறோம் வந்து தமிழ் புத்தாண்டுக்கு. பாருங்கள், காய் வந்து இது பீர்க்கங்காய், அதுக்கு பக்கத்துலேயே மலை வேம்பு காய் இருக்குது. இதில் பாம்கிரனட் நிறைய பூத்துருக்கு. இது கார்ன், ஸ்வீட் கார்ன். நிறைய காய்ச்சிருக்கு, அதுவும் பூத்துருக்கு. பாருங்க, இது வந்து ஒரு ஒட்டு எலுமிச்சங்காய். அதே இது பாம்கர்னட் மாதுளை. பாருங்கள், இதில் நிறைய சூரியனாம் செடி நிறைய காய்ச்சிருக்கு பாருங்கள். அது க்ரீன் கலரில் இருக்கிறதுனால அப்படியே அந்த பிளான்ட் கூடாலே மெர்ஜ் ஆயிரும். பாருங்கள், நிறைய காய்ச்சிருக்கு. இது சீத்தாப்பழம் பாருங்கள், பூத்துருக்கு பாருங்கள். இது கிராஃப்டட் பிளான்ட்டு தான்.
இது மாமரம் பாருங்கள். மாங்காய் தான் இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ மாங்காவும் காய்க்க புறப்பட்டுச்சு பாருங்கள். இலையோடையே ஒட்டி காய்ச்சிருக்கு. பாருங்கள், கார்டன் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி. பாருங்கள், ஆர்கிட் ரோஸ் பூத்துருக்கு. அதுக்கு பக்கத்துலேயே கரும்பு முருங்கை காய்ச்சிருக்கு பாருங்கள். இது பிங்க் கலர் ரோஸு கொத்து கொத்தாக பூத்துருக்கு. இது ஒயிட் வந்து பிரிட்டிஷ் ரோஸு, ரெட் வந்து காஷ்மீரி ரோஸு. பாருங்கள், ஃபிக்கு. இது மல்பெரி எவ்வளோ காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். இது வாட்டர் ஆப்பிள். இது சப்போட்டா மரம் பாருங்கள். இதுவும் ஃபுல்லாகவே நல்லா காய்ச்சிருக்கு. இதுக்கு கீழே தான் பாருங்கள் கனி காணுங்க, தேன் ஹனி பீ கூடு கட்டியிருக்கு பாருங்கள். பாருங்கள், பலா மரத்தில் காய் எவ்வளோ பெருசாக வந்துச்சுன்னு சொல்லி பழுத்த உடனே நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுவேன். நிறைய காய்ச்சிருக்கு.
இன்னைக்கு ஜீவாஸ் டெரஸ் கார்டன்லே கனி காண வீடியோ பார்த்துட்டீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.